எப்படி பேசிட்டு போறான்னு பாத்தியா மருமோள?
சரி விடுங்க தே, கோவப்படாதிய. அதான் போன் பண்ணி சொல்லிருக்கோம்ல, இன்னொரு அரை மணி நேரத்துல வாரேன்னு சொல்லிருக்காருல.
வரட்டும், அவர் வந்ததுக்கு அப்புறம் இவ நிலைமையவே மாத்தி விடுவேன். பெத்த பிள்ளைய யாருகிட்டையும் விட்டு கொடுக்காத மாதிரி நான் நடந்துகிட்டா அவ தேர இழுத்து தெருவுல விட்டுருவா. அவளுக்கு யாரு மேல எந்த அக்கறையும் கிடையாது. ஆனா அவ மேல மட்டும் யாரும் அக்கறையே இல்லைன்னு மட்டும் பேசிட்டு போவா.
அவளுக்கு அவ மேலேயே அக்கறை கிடையாது, அப்புறம் எப்படி அடுத்தவங்க மேல அக்கறையா இருப்பா?
chinna ponnu,
வாங்கங்க, வந்துட்டீங்களா?
என்ன chinna ponnu திடீர்னு போன பண்ணி வீட்டுக்கு வான்னு சொன்ன?
நான் வர சொல்லலைங்க, உங்க அம்மா தாங்க உங்களை வர சொன்னாவோ.
ஆஹா, எங்க அம்மா வேற கோவத்துல இருக்க மாதிரி இருக்கு.
ஆமா, உங்க அம்மா கோவத்துலதான் இருக்காவோ.
chinna ponnu, உனக்கும் எங்க அம்மாவுக்கும் ஏதாவது பிரச்சனையா? என்னன்னு சொல்லு chinna ponnu. அதுக்குதான் எங்க அம்மா என்ன கூப்பிட்டு இருக்காவளோ?
ஆமா, நான் உங்களுக்கு ஒரு இழுச்சவாய் கிடைச்சிட்டோம்ல, அதனால இதுவும் கேப்பீரு, இதுக்கு மேலையும் கேப்பீரு.
என்ன chinna ponnu, மாமியாருக்கும் மருமகளுக்கும் ஏதாவது பிரச்சனையா சண்டை போட்டேலான்னு தானே கேட்டேன். அதுக்கே இவ்வளவு கோவப்பட்டுக்கிட்டு இருக்க?
ஆமா, உங்க அம்மா கோவமா இருந்தா ஒன்னா நான் தான் சண்டை போட்டுன்னு அர்த்தமோ?
ஏல, அவகிட்ட எதுக்குல சண்டை போட்டுக்கிட்டு இருக்க? நான் தமிழ உன்ன வர சொன்னேன்.
ஐயோ, நான் பாட்டுக்கு பேசாம ஆபீஸ்லயே இருந்திருப்பேன். இவ போன் பண்ணதை நான் எடுக்காம இருந்திருக்கணும். மாமியாருக்கும் மருமகளுக்கும் ஏதோ சண்டை பிரச்சனை போலுக்க, ஆளாளுக்கு மூஞ்ச ஒரு சைஸா முறைச்சுக்கிட்டுலாம் இருக்காவோ. எங்க அம்மைக்காகவும் பேச முடியாது, என் பொண்டாட்டிக்காகவும் பேச முடியாத, இடையில நாளா மாட்டிக்கிட்டு.
ஏல, உங்க சண்டையும் நடக்கல, ஒரு பிரச்சனையும் நடக்கல. முதல்ல உட்காரு. ஏ மருமோள, நீங்க என்கிட்ட கட்டில இருந்து உட்காரு, அவன் சோபால உட்காரட்டும்.
ஆ சரிங்க தே.
ஆஹா, என்ன நடக்கு எங்க? மருமவள என் பக்கத்துல வந்து உட்காருன்னு சொல்லுதாவோ? அப்ப உண்மையிலேயே மாமியாருக்கும் மருமகளுக்கும் எந்த சண்டையும் இல்ல, எந்த பிரச்சனையும் இல்ல. இவங்க ரெண்டு பேரும் கோபமா இருக்கத பார்த்து நான் தான் தப்பு கணக்கு போட்டுட்டேன். மாமியார் மருமவளும் உட்கார்ந்துருக்க அழக பார்த்தா எப்பாடா இப்பதான் மனசுக்கே நிம்மதியா இருக்கு. ஏமா இப்ப சொல்லுமா, எதுக்குமா என்ன வர சொன்ன?
அட என்னன்னு சொல்லுதம்ல, கொஞ்சம் பொறு.
சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்கேன் உங்களுக்கு. வீட்டுல எல்லாரும் இருக்கேளா? ஜோசிகாரர் அண்ணாச்சி, அண்ணாச்சி என்ன இந்த பக்கம்?
ஏல, நான் தமிழ அந்த அண்ணாச்சியே வர சொன்னேன்.
எதுக்குமா?
அண்ணாச்சி உட்காருங்க.
ஏமா என்னன்னு சொல்லுமா, இப்ப என்னத்துக்குமா திடீர்னு ஜோசிகாரர் அண்ணாச்சியே வர சொல்லிருக்க?
லேய், எல்லாம் நம்ம வீட்டு விஷயத்துக்கு தான்ல வர சொன்னேன்.
என்னமா சொல்லுத?
என்னங்க நீங்க இத்தனை கேள்வி கேக்கீங்க?
அதுக்குள்ள chinna ponnu ஆபீஸ்ல இருக்க நேரமா பார்த்து திடீர்னு போன பண்ணி வீட்டுக்கு வான்னு சொன்ன. இங்க வீட்டுக்கு வந்து பார்த்தா ஜோசிகாரர் அண்ணாச்சி வந்திருக்காரு. அதான் என்ன விஷயம் ஏது விஷயம்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். தம்பி பதட்டப்படாதீங்க.
மருமோள போய் எடுத்துட்டு வா.
ஆ சரிங்க தே.
என்னம்மா இது, எத்தனை நேரம் கேட்டுக்கிட்டு இருக்கேன், எதுவுமே சொல்ல மாட்டேக்க.
எதுக்குல இவ்வளவு அவசரப்பட்டுட்டு இருக்க? கொஞ்சம் பொறு.
இத்தே இந்தாங்க தே, எடுத்துட்டு வந்துட்டேன்.
என்கிட்ட எதுக்கு தார மருமோள, அண்ணாச்சிட்ட குடு.
ஆ சரிங்க தே. அண்ணாச்சி இந்தாங்க.
தாமா, யாருக்குமா இப்போ சாதகம் பார்க்க போறீங்க?
ஏய் அப்பா, அடுக்கடுக்கா எத்தனை கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கான்.
5, 10, 15.
என்ன அண்ணாச்சி, ஜாதகம் பார்க்க சொன்னா நீங்க என்னடான்னா அஞ்சாவது வாய்ப்பாடு சொல்லிக்கிட்டு இருக்கிய?
வாய்ப்பாடு சொல்லலம்மா, ராசி கட்டத்தை பாத்துக்கிட்டு இருக்கேன்.
சரிங்க அண்ணாச்சி, சதுரம் கட்டம் வட்டம் எல்லாத்தையும் சேர்த்து சரியா பார்த்து சொல்லுங்க.
ஆமா, இது நான் 3 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்து சொன்னோம்ல, அதே ஜாதகம் தானே?
ஆமா அண்ணாச்சி, அதே ஜாதகம் தான்.
அதே அண்ணாச்சி, அதே ஜாதகம். நல்லா பார்த்து சொல்லுங்க.
என்னத்தம்மா இப்ப பார்த்து சொல்லுது? நான் தான் ஏற்கனவே இந்த ஜாதகத்தை பத்தி உங்ககிட்ட சொல்லியிருக்கோம்ல. என்ன அண்ணாச்சி சொல்லுதீங்க? தம்பி சின்ராசு, இது உன் தங்கச்சியோட ஜாதகம். 3 வருஷத்துக்கு முன்னாடி உன் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணும்போது நான் தானே ஜாதகம் பார்த்து சொன்னேன், அதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏம்மா, தங்கச்சிக்கு தான் கல்யாணமாயி 3 வருஷம் ஆகுதுல்ல, இப்ப என்னத்துக்குமா திரும்பியும் அவ ஜாதகத்தை போட்டு பாத்துக்கிட்டு இருக்கிய?
இங்க பாருல, கேள்வி கேட்கறதெல்லாம் ஈஸி, ஆனா பதில் சொல்றதான் கஷ்டம். கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கியா? வந்ததுல இருந்து ஏன் எதுக்கு எப்படின்னு கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்க.
நான் ஏன் எதுக்குன்னு கேட்கலாமா? நீங்க கரெக்டா ஒரு பதில சொல்லியிருந்தேன்னா நான் இத்தனை நேரம் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க மாட்டோம்ல.
ஏங்க கொஞ்சம் பேசாம இருங்கங்க. உங்க தங்கச்சி ஜாதகத்தை தான் பாத்துக்கிட்டு இருக்கோம், அதுல ஒரு காரணம் இருக்கு, கொஞ்சம் அமைதியா இருங்க.
அண்ணாச்சி நீங்க சொல்லுங்க அண்ணாச்சி.
இங்க பாருங்கம்மா, நான் கல்யாணம் ஆகும்போதே இந்த ஜாதகத்தை பத்தி சொன்னேன், நேரம் சரியில்லைன்னு.
ஆமா அண்ணாச்சி, நேரம் சரியில்லைன்னு சொன்னிய, ஆனா யாருக்குன்னு சொல்லாம விட்டுட்டேல.
கல்யாணம் பண்ணினா அவரை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு ஒத்த கால நின்னா, அதான் கல்யாணம் பண்ணி வச்சுட்டோம்.
அது சரிதாம்மா, கல்யாணம் பண்ணி வச்சிய. ஆனா அவ மாமியார் வீட்டுல இருக்கிறத விட உங்க வீட்டுல தானே ரொம்ப நாள் இருந்திருப்பா.
ஆமா அண்ணாச்சி, அப்படித்தானே இருக்கா?
தேவையில்லாம உங்களுக்குள்ளேயே சண்டையை மூட்டி விட்டுருப்பா. அது இல்லாம மாமியார் வீட்டுல ஒத்துமையாவே இருந்திருக்க மாட்டாவல.
ஆமா அண்ணாச்சி, அதானே 3 வருஷமா நடந்துகிட்டு இருக்கு.
என்ன அண்ணாச்சி செய்ய, கல்யாணம் முடிஞ்சா அவ எல்லாம் சரியாயிருவா, நல்ல பொறுப்பா இருப்பான்னு பார்த்தா அதுக்கப்புறம் தானே எங்களுக்குள்ளேயே நிறைய பிரச்சனை வந்திருக்கு. எங்க வீட்டுல நடந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணமே என் மாவா தான்.
இங்க பாருங்கம்மா, உங்க மகா சும்மா இருந்தாலும் அவ கிறகம் அவளை சும்மாவே இருக்க விடாது.
என்ன அண்ணாச்சி இப்படி சொல்லுவிய?
ஆமாமா, அதான் சொன்னோம்ல அந்த ஜாதகார பொண்ணுக்கு நேரம் சரியில்லைன்னு. நான் கல்யாணத்துக்கு முன்னாடியே சொன்னேன், கொஞ்ச நாள் பொறுங்கம்மா, ஒரு பரிகாரம் எல்லாம் செஞ்சு எடுத்து அப்புறமா கல்யாணம் பண்ணலாம்னு. ஆனா நீங்க எதுவுமே கேட்காம கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டிய. அந்த கேரகம் தான் அவளையும் சும்மா விட மாட்டேக்கு, அவளை சேர்ந்தவங்களையும் சும்மா விட மாட்டேக்கு. பிரச்சனை மேல பிரச்சனை, தாய் வீட்லயும் பிரச்சனை, கல்யாணம் பண்ணி போன மாமியார் வீட்லயும் பிரச்சனை. இந்த ஜாதகக்கார பொண்ணால ஒரு இடத்துல நிலையாவே இருக்க முடியாது. ஒண்ணு மாமியார் வீட்டுல இருப்பா 10 நாள், அங்க சண்டை போட்டுட்டு இங்க அம்மா வீட்டுக்கு வருவா. அம்மா வீட்டுல வந்தா இங்க இருக்கப்பட்டவங்களுக்கு எல்லாம் சண்டையை மூட்டி விட்டுக்கிட்டு மாமியார் வீட்டுக்கு போயிருவா.
ஆமா அண்ணாச்சி, என்னமோ எல்லாத்தையும் நேர்ல இருந்து பார்த்த மாதிரி சொல்லுதிய.
நான் சொல்லலம்மா, ஜாதக கட்டம் சொல்லுது.
அண்ணாச்சி, நீங்க சொன்னதெல்லாம் சரிதான், ஆனா எங்களுக்குன்னு நிம்மதி எப்ப கிடைக்கும் அண்ணாச்சி? எங்களுக்குன்னு ஒரு விடிவு காலமே வராதா?
கல்யாணத்துக்கு முன்னாடியே நான் பரிகாரம் சொல்லுதம்மா, அதை செஞ்சுட்டு அதுக்கப்புறமா கல்யாணம் பண்ணி வைங்கன்னு சொன்னேன். நீங்க யாருமே கேட்கல.
சரிங்க அண்ணாச்சி, நடந்து முடிஞ்சதை பத்தி எல்லாம் பேசாதீங்க. இனி நடக்க போறத பத்தி பேசுங்களா. என் மவளுக்கு இப்ப நேரம் சரியில்லை, கிரகம் சரியில்லைன்னு சொல்லுதியே. இப்ப ஏதாவது பரிகாரம் பண்ணலாமா அண்ணாச்சி? அதையாவது கொஞ்சம் கட்டத்தை பார்த்து சொல்லுங்களா.
பதட்டப்படாதீங்கம்மா, இருக்கு பரிகாரம் இருக்குமா.
அண்ணாச்சி பரிகாரம் இருக்கா என்னன்னு சொல்லுங்க அண்ணாச்சி. என் தலைய அடமானம் வச்சாவது அந்த பரிகாரத்தை நாங்க செய்தோம்.
எம்மாடி, அதுக்கு தலையெல்லாம் அடகு வைக்கணும்னுலாம் ஒன்னும் அவசியம் இல்லம்மா. இந்த பரிகாரத்தை இந்த ஜாதகக்காரங்க தான் பண்ணணும். அதுக்கு நீங்க எல்லாரும் உறுதுணையா இருக்கணும்மா.
என்ன பரிகாரம்னு சொல்லுங்க அண்ணாச்சி.
சண்டை சச்சரவு பிரச்சனையினால எங்க வீடே இருட்டடைஞ்சுமே கிடக்காண்டாச்சி. ஒரே ஒரு டியூப்லைட் மாட்டி வெளிச்சம் வர்ற அளவுக்காவது ஒரு பரிகாரத்தை சொல்லுங்க அண்ணாச்சி.
பரிகாரம் என்ன அண்ணாச்சின்னு கேட்கறதுக்கு பதிலா இந்த மனுஷன் டியூப் லைட்டு குண்டு பல்புன்னு சொல்லிட்டு கிடக்காரு.
அண்ணாச்சி, தயவு செஞ்சு ஒரு பரிகாரத்தை சொல்லுங்க அண்ணாச்சி.
சொல்லுதம்மா, சொல்லுதே. அம்மா, உங்க மகளுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
என்ன அண்ணாச்சி சொல்லுவீங்க? என் மவளுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்கணுமா?
அப்ப என் மச்சானோட வாழ்க்கை? தம்பி பதறாதீங்க தம்பி. பரிகாரம் கேட்டீங்க, பரிகாரத்துக்கு தான் சொன்னேன் உங்க தங்கச்சிக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு.
என்ன அண்ணாச்சி இப்படி சொல்லிட்டிய? என் சம்மந்திக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்கணுமா?
ஆமாம்மா, உன் சம்மந்திக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்கணும். ஏன்னா அவளுக்கு நேரம் சரியில்லை பத்தியா. அண்ணாச்சி, பரிகாரம்னு நீங்க சொன்னதெல்லாம் இருக்கட்டும், அதுக்குன்னு என் மச்சான் வாழ்க்கை என்ன ஆகுது? ஐயோ தம்பி, எனக்கு தான் சிரிப்பா வருது நீ பதறிட்டு இருக்கத பார்த்தா. உன் தங்கச்சிக்கு ரெண்டாவது கல்யாணம் பரிகாரமா பண்ணணும்னு தான் சொன்னேன். ஆனா அதுக்குன்னு வேற ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணணும்னு சொல்லல.
அண்ணாச்சி.
ஆமாம்மா, ஒன்னும் பதட்டப்படாதீங்க. கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு தான் சொன்னேன். ஆனா இதே மாப்பிள்ளை தான், இதே பொண்ணு தான். 3 வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணும்போது நேரம் சரியில்லை, பரிகாரம் பண்ணணும்னு சொன்னேன். நீங்க யாரும் பண்ணல பத்தியலா? அதனால வந்த பிரச்சனை தான் உங்க குடும்பத்தை எல்லாம் ஆட்டி வச்சிருக்கு. இப்ப நீங்க திரும்பவும் இவங்களுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வச்சீங்கன்னு வச்சுக்கிடுங்க, எல்லா பிரச்சனையும் சரியாயிரும். <laughs> அப்பாடா, பரிகாரம் ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடியே உங்க முகத்துல எல்லாம் சந்தோஷ கலா வந்துட்டே.
ஆமா அண்ணாச்சி, நீங்க சொன்ன ஒரு விஷயத்துல நாங்க ஒரே நிமிஷத்துல பதட்டம் ஆயிட்டோம்ல.
அண்ணாச்சி, என் மச்சான் ஆபீஸ்ல தான் இருக்கான். என் தங்கச்சியும் உங்க பக்கத்து வீட்டுல தான் உட்காந்து பாடு பேசிக்கிட்டு இருப்பா. என் மச்சானை கூட்டிட்டு வரேன், என் தங்கச்சியும் கூட்டிட்டு வந்து இப்பவுமே கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டோம்னு வச்சுக்கிடுங்க. அப்போ அவளை பிடிச்ச எல்லா பீடையும் எல்லா கிறகமும் சரியாயிரும்ல.
எங்க ரமேஷ் அண்ணே ஆபீஸ்ல தானே இருக்காரு, போன் பண்ணி கூப்பிடுங்க, 10 நிமிஷத்துல வீட்டுக்கு வந்துருவாரு. மேனகா அங்க பக்கத்துல நம்ம 4 முடி வீட்டுல தான் உட்காந்து கதை பேசிட்டு இருக்கா. நான் போய் கூட்டிட்டு வந்துருந்தேங்க.
<laughs> ஏமாடி, எதுக்குமா இவ்வளவு அவசரப்படுதிய?
அண்ணாச்சி, என்ன பரிகாரம்னு உங்ககிட்ட கேட்டோம், நீங்க பரிகாரத்தை சொன்னீங்க. பரிகாரத்தை உடனே நிறைவேற்றினா தானே குடும்பத்துல உள்ள சண்டை சச்சரவு பிரச்சனை எல்லாம் சரியாகும்.
சரியா வந்தாம்மா, ஆனா அதுக்குன்னு இவ்வளவு அவசரப்படாதீங்க.
என்ன அண்ணாச்சி இப்படி சொல்லிட்டியா?
ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொன்னீங்க. மாப்பிள்ளையும் பொண்ணு ரெடியா தானே இருக்காவோ, கல்யாணத்தை முடிச்சிட வேண்டியதானே? அப்படி இல்லப்பா சின்ராசு, பரிகாரம்னு சொன்னேன். ஆனா அதையெல்லாம் முறைப்படி செஞ்சாதான் பிரயோஜனமா இருக்கும். இப்பவும் நீங்க எல்லாரும் 3 வருஷத்துக்கு முன்னாடி உன் தங்கச்சி கல்யாணத்துக்கு எப்படி அவசரப்பட்டீங்களோ அதே மாதிரிதான் அவசரப்பட்டுக்கிட்டு இருக்கிய. அண்ணாச்சி. ஆமாப்பா, அவசரப்படாதீங்க. பரிகாரம் என்னன்னு முழுசா சொல்லுதேன் கேளுங்க.
அண்ணாச்சி, பரிகாரத்தை முழுசா சொல்லுங்க அண்ணாச்சி.
இங்க பாருங்கம்மா, உங்க மகளுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வச்சாதான் வீட்டுல நிம்மதி எல்லாம் வரும். ஆனா அதுக்கு என்ன பண்ணணும்னா, கல்யாணம் பண்ணதுக்கு முன்னாடி நம்ம என்னெல்லாம் பண்ணுவோம்? பொண்ணு பார்க்க போவோம், பூ வைப்போம், பேசி முடிப்போம், நிச்சயதார்த்தம் பண்ணுவோம், அதுக்கப்புறம் தானே தாலி கட்டி எல்லாமே. அதே மாதிரி முறைப்படியா நடக்கணும்.
என்ன அண்ணாச்சி இப்படி சொல்லிட்டிய? பொண்ணு பார்க்கணும், பூ வைக்கணும், பேசி முடிக்கணும், நிச்சயதார்த்தம் பண்ணணும், அப்புறம் தான் கல்யாணத்தை பண்ணணுமா?
ஆமாம்மா, முறைப்படி எல்லாத்தையும் வரிசையா பண்ணினாதான் இந்த பரிகாரமே நிறைவுறும். அப்பதான் உன் சம்மந்திகாரிக்கு பிடிச்ச நேரமும் கிறகமும் சரியா வரும்.
அண்ணாச்சி, என் மகளை என் சம்மந்தி அம்மா கிட்ட சண்டை போட்டுக்கிட்டுலாம் வந்திருக்கா.
அதான் சொன்னோம்லாமா, உங்க மகளை பிடிச்ச கிறகம் தான் அவனை போட்டு இப்படி சுத்தி எடுக்கு. அதே மாதிரி உங்களையும் போட்டு கஷ்டத்துல சுத்தி எடுத்துட்டு கிடக்கு. உங்க சம்மந்தி அம்மா கிட்ட நீங்க தான் பேசி புரிய வைக்கணும். எடுத்தையும் கவுத்தையும் எல்லாத்தையும் வேலையும் முடிச்சு போடாதியம்மா. எல்லாத்தையும் முறைப்படி பண்ணுங்க. அப்பதான் எல்லா பிரச்சனையும் தீரும், பரிகாரமும் நல்லபடியா முடியும்.
அண்ணாச்சி, இந்த மாதிரி பரிகாரம் இல்லாம வேற ஏதாவது பரிகாரம் இருந்தா சொல்லுங்க அண்ணாச்சி.
இங்க பாருமா, நான் ஜாதகத்தை மூடிட்டோம்னா அதுக்கப்புறம் எந்த பரிகாரமும் இல்லைன்னு அர்த்தம். இந்தாப்பா உன் தங்கச்சியோட ஜாதகம். இங்க பாருங்கம்மா, ஜாதகம் பார்த்ததுக்கு எனக்கு பணம் கூட தராண்டாம். முதல்ல நீங்க பரிகாரத்தை முடிங்க, உங்க பிரச்சனையெல்லாம் தீர்த்துக்கிடுங்க. நான் வாரேன்னா. என்னம்மா இது, அந்த அண்ணாச்சி இப்படி சொல்லிட்டு போயிட்டாரு.
வேற என்னத்துல செய்ய? 3 வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணும்போதே நான் சொன்னேன், அவசரப்படாதியே அவசரப்படாதியேன்னு. யாராவது என் பேச்ச கேட்டேலா? மாப்பிள்ளை என் ஃப்ரெண்டு தாமா, ரொம்ப நல்லவே, நல்லபடியா பாத்துக்கிடுவா நம்ம தங்கச்சியேன்னு சொன்னேன்.
ஆமாமா, நான் சொன்னதுல எங்க தப்பு இருக்கு? என் மச்சான் இன்னைக்கு வரைக்கும் நல்லவனா தானே இருக்கான்.
ஏங்க, ரமேஷ் அண்ணே நல்லவராதான் இருக்காரு. ஆனா கல்யாண நேரத்துல உங்க தங்கச்சிக்கு தானே சாதக கட்டம் சரியில்லாம இருந்திருக்கு. இப்போதைக்கு அதை பத்தி எல்லாம் பேசி சும்மா நேரத்தை கடத்திக்கிட்டு இருக்காதீங்க. நீங்க சீக்கிரமா போய் ரமேஷ் அண்ணங்கிட்ட எல்லா விவரத்தையும் எடுத்து சொல்லுங்க.
ஆமா மருமோள, நீ சொல்றதுதான் சரி. நேரத்தை கடத்தாம சட்டுப்பட்டுன்னு எல்லா வேலையும் ஆரம்பிப்போம். மருமோள, 4 முடி வீட்டுல தானே மேனகா இருக்கான்னு சொன்னேன். அவகிட்ட எப்படியாவது கொஞ்சம் நைஸா பேசி எடுத்து அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு வாயா.
ஆ சரிங்க தே, அவகிட்ட எப்படியாவது பேசி எடுத்து வீட்டுக்கு கூட்டிட்டு வாரேன்.
சரி மருமோள, சீக்கிரமா போயிட்டு வா.
ஆ சரிங்க தே.
நீ என்னல செதுக்கி விட்ட சேலை கணக்கா உட்கார்ந்துகிட்டு இருக்க? போல, அன்னைக்குதான் என் பேச்ச யாரும் கேட்கல, இன்னைக்காவது என் பேச்ச கேளு. போய் மருமகன்கிட்ட எல்லாத்தையும் விவரமா எடுத்து சொல்லு. சாதகத்தை ஏன்ட்ட தாள.
இந்தாமா, என் தங்கச்சிக்கு நேரம் சரியில்லையோ என்னவோ, ஆனா எனக்கு தான் நேரம் இத்தனை வருஷமா சரியில்லாம இருந்திருக்கு.
சம்மந்தி அம்மாவுகிட்ட எப்படியாவது பேசி எடுத்து இந்த பரிகாரத்தை சீக்கிரமா செஞ்சு முடிச்சிடணும்.
என்ன ரமேஷ், ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரி இருக்கு. ஆமா, நெக்ஸ்ட் வீக் தான் என்னோட கல்யாண நாள் வருது இல்ல, அதான் இந்த சந்தோஷம். அட கல்யாண நாள்னா என்னமோ வருத்தப்படுற மாதிரி இருப்ப, இப்ப என்ன புதுசா ஒரே சந்தோஷமா இருக்க மாதிரி இருக்கு. <laughs> அதெல்லாம் முன்னாடி, இந்த தடவை கல்யாண நாள் நான் சிறப்பா சந்தோஷமா கொண்டாட போறேன். என்ஜாய். அப்பா தங்கச்சிய நீ எங்க போறிய? தங்கச்சியா? ஆமாடே, நீயும் உன்னோட ஒய்ஃபும் கல்யாண நாளுக்கு எங்க போறீங்க வெளிய? அட நீ வேற, நான் தான் என் பொண்டாட்டி கூட சண்டை இல்ல, அதனாலதான் இந்த தடவை கல்யாண நாள நான் சந்தோஷமா கொண்டாட போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்ன ரமேஷ் இப்படி சொல்லுத? பொண்டாட்டி கூட சண்டை, அதனாலதான் கல்யாண நாள சந்தோஷமா கொண்டாட போறியா? ஆமாடே, 2 வருஷம் எனக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கவே இல்ல, இந்த வருஷம் தான் எனக்கு இந்த பொன்னான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. என் பொண்டாட்டி இல்லாம சந்தோஷமா என் கல்யாண நாள கொண்டாட போறேன். அட லேய், கூறுகட்டத்தனமா பேசாத, உனக்கு என்ன தெரியும்? ஹாப்பியா வெட்டிங் டேய கொண்டாட போறேன். சரிதான், சொல்லி வாய முடிக்கல, பின்னாடி திரும்பி பாரு, உன் மச்சான் வந்துட்டான். மச்சானா? ஆமாடே, சின்ராசு வந்திருக்கான் பாரு. ஹாய் மச்சோ. மச்சான். ரமேஷ். என்ன மச்சான், அத்தை கூப்பிட்டாங்க தங்கச்சி கூப்பிட்டாங்கன்னு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் ஆபீஸ்ல இருந்து கிளம்பி போனேன். இப்ப என்னடா திரும்பி ஆபீஸ்க்கே வந்திருக்க? அது அது வந்து மச்சான், எல்லாம் நம்ம வீட்டு விஷயம்தான். என்னது நம்ம வீட்டு விஷயமா? ஆமா மச்சான், உனக்கும் என் தங்கச்சிக்கும் கல்யாணம் முடிஞ்சதுல இருந்து நேரம் சரியில்லையா? ஆமா, அது உனக்கு இப்பதான் தெரியுமா? ஐயரு உன் தங்கச்சி கழுத்துல நான் தாலி கட்டதுக்கு முன்னாடி சொன்னாரு தெரியுமா, தம்பி நல்ல நேரம் முடியதுக்குள்ள தாலிய கெட்டுங்கன்னு. அவர் சொன்னது எனக்கு அப்போ தெரியல, தாலி கட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் தானே தெரிஞ்சது எனக்கு என் நல்ல நேரமே முடிஞ்சு போச்சுன்னு. அதுக்குதான் ரமேஷ் நான் ஒரு விஷயம் சொல்ல வந்திருக்கேன். விஷயமா? என்ன மச்சான், என்னன்னு சொல்லு. மச்சான் அது அது வந்து மச்சான் மச்சான் என்னாச்சு? ரமேஷ் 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 என்னாச்சு மச்சான்? என்னாச்சு மச்சான்? எந்திரி மச்சான். சின்ராசு, நீ நல்ல விஷயம் தானே சொன்ன, அப்புறம் எனக்கு உன் மச்சான் இப்படி மயங்கி விழுந்துட்டான்? என்னன்னு தெரியலையா குமாரு. மச்சான் ரமேஷ் எந்திரி, கண்ணை முழிச்சு பாரு மச்சான். ரமேஷ், ஏன் ரமேஷ் கண்ணை முழிச்சு பாரு, எந்திரி. எல்லாம் என் தங்கச்சியை புடிச்ச கெட்ட நேரம், அதான் என் மச்சானையும் மயங்கி உண வச்சிருக்கு. சீக்கிரமாவே பரிகாரத்தை பண்ணி முடிக்கணும். ஆஹா, மறுபடியும் முதல்ல இருந்தா.
ச்சே, இந்த பொண்ணு தாய் பாட்டி நாம நினைச்ச மாதிரி இல்ல, சரியான ஆளுதான். என்னக்கா பொண்ணு தாய் பாட்டிய போட்டு ஏசுதிய? நாம கேட்டோம்னு நமக்கு ஆசை ஆசையா சாப்பாடெல்லாம் எடுத்து தந்திருக்காவ. ஆமா, ஆசை ஆசையா நம்ம கேட்ட உடனே சாப்பாடு அள்ளி எடுத்து தந்துட்டாவ.
இத பார்த்தா ஒரு கல்யாண தம்பதிகளுக்கு வச்ச விருந்து சாப்பாடு மாதிரியே இருக்கு. சோறு, குழம்பு, கூட்டு, பொரியல், பப்படம், அவியல், பாயாசம், மோர், தயிர்னு அவ்வளத்தையும் ஒன்னா ஒரே சட்டியில போட்டு கலக்கில தந்திருக்காவோ. எக்கா, நம்ம புறவாசலோட போய் தானக்கா சாப்பாடு கேட்டோம். ஏன் புறவாசல்ல போய் கேட்டா என்னவா? ஏன் அங்கனே ஒரு இலைய போட்டு நமக்கு வகை வகையா சாப்பாடை வச்சு தந்திருக்க வேண்டியதுதானே? அதுக்கு இல்லாம ஒரு சட்டியில எல்லாத்தையும் ஒன்னா போட்டு கலந்துல தந்திருக்காவோ. இதுல காணாத குறைக்கு நேத்திக்கு வச்ச பழைய மீன் குழம்பு வேற ஊத்தி இருக்காவோ. என்னக்கா சொல்லுதிய? நேத்திக்கு வச்ச மீன் குழம்பு வேற இதுல ஊத்தி இருக்காவளா? ஆமாங்க, சாப்பிடும்போது மீன் முள்ளு தட்டுப்பட்டுச்சுல. நேத்திக்கு மரகதக்கா ஐஸ்ல வச்ச சால மீனக்கா 50 ரூபாய்க்கு வாங்கிட்டு போனாவோ. அதுல வச்ச குழம்பு மிச்ச மீதி இருந்திருக்கும், அதையும் போட்டுல கலக்கி தந்திருக்காவோ. சரி விடுங்கக்கா, நம்ம தனித்தனியா சோறு குழம்புன்னு வச்சா கூட எல்லாத்தையும் சேர்த்து ஒன்னா தானே சாப்பிட்டு வயித்துக்குள்ள அனுப்ப போறோம். அது ஈஸியா இருக்கட்டுமேனு பொண்ணு தாய் பாட்டி ஒரே சட்டில போட்டு ஒன்னா கலக்கி தந்துட்டாவோ. பொண்ணு தாய் பாட்டி நாம கேட்டோம்னு நம்மள மதிச்சு நமக்கு சாப்பாடு தந்திருக்காவோக்கா. அதனால அந்த ஆச்சியை போட்டு ஏசாதிய. வந்துருவா அப்படியே தத்துவம் சொல்லதுக்கு. நமக்கு பொண்ணு தாய் பாட்டி சாப்பாடு தந்ததை மரகதக்கா மட்டும் பார்த்திருந்தாவோன்னா அவ்வளவுதான். அந்நேரமே நம்ம கையில இருந்த சட்டியை புடுங்கி கீழே போட்டு உடைச்சிருப்பாவோ. ஆமா ஆமா, மரகதக்கா தானே செய்வாவோ, அதையும் செய்வாவோ.
மேனகா, மேனு செல்லம்,
மேனு செல்லம்மா யாரது? நான் மட்டும் தானே மேனகாவை பார்த்து அப்படி கூப்பிடுவேன்.
மேனு செல்லம், மேனு டார்லிங், இங்கதான் இருக்கியம்மா?
மைனி, நீங்களா என்ன அப்படி கூப்பிட்டிய?
ஆமா செல்லம், மேனு செல்லம், நான் தான் அப்படி கூப்பிட்டேன்.
செல்லம் டார்லிங்கா?